நடிகர் விஜயகாந்த் அவர்கள் நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடின திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக சட்டம் ஒரு இருட்டறை படம் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. வைதேகி காத்திருந்தாள் படம் இரநூறு நாட்கள் ஓடுச்சு. அம்மன் கோயில் கிழக்காலே படம் நூற்றி எழுபத்தி நாலு நாட்கள் ஓடுச்சு. ஊமை விழிகள் படம் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. பாட்டுக்கு ஒரு தலைவன் படம் நூற்றி அறுபத்தெட்டு நாட்கள் ஓடுச்சு. கண்ணுபட போகுதையா படம் நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. சத்திரியன் படம் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. மாநகர காவல் படம் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. புலன் விசாரணை நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. கேப்டன் பிரபாகரன் முந்நூறு நாட்கள் ஓடுச்சு. இது விஜயகாந்தோட நூறாவது திரைப்படம். சின்ன கவுண்டர் படம் இரநூத்தி எண்பது நாட்கள் ஓடுச்சு. பரதன் படம் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் ஓடுச்சு. ஏழை ஜாதி படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. செந்தூரப்பாண்டி படம் நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. சேதுபதி ஐபிஎஸ் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. வல்லரசு படம் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. வானத்தை போல படம் இரநூறு நாட்கள் ஓடுச்சு. வாஞ்சிநாதன் படம் நூற்றி எண்பத்தஞ்சு நாட்கள் ஓடுச்சு. ரமணா திரைப்படம் இரநூறு நாட்கள் ஓடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.